கனடாவின் கடல் ஓநாய்கள் வந்து தந்திரமாக வந்து வேட்டையாடும் திறன் வாய்ந்த ஒரு இனமாக இருக்கிறது. அதை பற்றி தான் நான் இன்றைக்கு உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். வாங்க பார்க்கலாம். கடல் ஓநாய்கள் வந்து பார்த்திங்கன்னா கனடாவின் பசிபிக் கடற்கரையில் வந்து உள்ள மழைக்காடுகளில் வாழக்கூடிய ஒரு தனித்துவமான ஓநாய் இனமாக இருக்கிறது. வான்கூவர் கடற்கரை கடல் ஓநாய் வந்து பார்த்திங்கன்னா வான்கூவர் தீவு வந்து ஓநாய், கடலோர ஓநாய் அல்லது வந்து கடல் ஓநாய் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுகிறது. இது வடமேற்கு ஓநாய்களின் ஒரு கிளை இனமாகவும் இது வந்து பசிபிக் வடமேற்கு கடற்கரையில மட்டுமே வந்து காணப்படுகிறதா. இவை வலுவான நீச்சல் வீரர்களாக இருக்கிறதால வந்து சாலிஸ் கடல்ல உள்ள பல தீவுகள்லையும் வந்து வாழ்கிறதா. நிலப்பரப்புல வந்து காடுகளில் வந்து காணப்படக்கூடிய இந்த காட்டு ஓநாய்களும் கடலோரத்துல வந்து காணப்படும். கடல் ஓநாய்களும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியாக காட்சி அளித்தால் கூட வந்து அந்த கடல் ஓநாய்கள் மரபணு ரீதியாக வந்து வேறுபட்டவையாக இருக்கிறதா. பொதுவாக காட்டு ஓநாய்கள் சிறு விலங்குகளை வந்து வேட்டையாடித்தான் உணவாக உட்கொள்ளுமாம். ஆனால் கடல் ஓநாய்கள் நீண்ட தொலைவுக்கு தண்ணீர்ல வந்து நீந்தும் திறனும் கொண்டவையாக இருக்கிறது. இவை வந்து பார்த்தீங்கன்னா கடல்ல தீவுகளுக்கு இடையில நீந்தி மீன்களை வந்து உள்ளிட்டவற்றை வந்து வேட்டையாடுகிறது. கடலோர ஓநாய்கள் வந்து நீர் யானைகளை போல வந்து நீந்தும், மற்றது வந்து மழைக்காடுகளில் வாழக்கூடிய கரடிகளை போலையும் மீன் பிடிக்கவும் வந்து செய்யுமாம். இரையை வந்து பார்த்தீங்கன்னா தந்திரமாக வேட்டையாடுவதில் வந்து திறன் வாய்ந்தவையாம். உயிரினங்களுக்கு எந்த சந்தேகமும் வராத அளவிற்கு வந்து திருட்டுத்தனமாக வந்து நகருமாம். அவற்றின் முதுகு மற்றது உடல் மட்டுமே வந்து நீரில் மூழ்கி இருக்கும். அவற்றின் காதுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்கள் மற்றது மூக்கு நீரின் மேற்பரப்பில் வந்து சிறிதளவு வெளியே வந்து தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். இரையை வந்து நெருங்கியவுடன் வந்து ஒரே ஒரு பாய்ச்சல்ல வந்து பிடித்து விடுமாம். அதாவது சில நேரங்களில் கடல்ல மீன்கள் கிடைக்கலன்னு சொன்னால் இவை வந்து கடல் பகுதியில் வந்து ஒட்டிய நிலப்பரப்புக்கு தான் வந்து அந்த கருப்பு வால்மான் மற்றது வந்து கடமான் இனங்களை வந்து வேட்டையாடி உண்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடலோர ஓநாய்கள், நீர் நாய்கள், சீல்கள் மற்றது அவற்றின் குட்டிகள் போன்ற கடல் பாலூட்டிகளையும் மான் போன்ற நிலத்தில் வாழக்கூடிய பாலூட்டிகளையும் வந்து தீவிரமாக வேட்டையாடுமாம். பருவங்கள் மற்றது உணவு ஆதாரங்களின் பற்றாக்குறை மாறும் போதுதான் வந்து ஓநாய்களின் உணவும் வந்து மாறுபடுகிறதாம். அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளில் இந்த கடல் ஓநாய்கள் பாதுகாக்கப்பட்ட ஒரு விலங்குகள் பட்டியலை வந்து இடம்பெற்றிருக்கிறதாம். இந்த கடல் ஓநாய்கள் உள்ளூர் பழங்குடி மக்களின் வந்து கலாச்சாரங்கள் மற்றது ஆன்மீக நம்பிக்கையில வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னே சொல்லலாம். வான்கூவர் தீவு ஓநாய்கள் பார்த்தீங்கன்னா 1.2 முதல் 1.5 மீட்டர், 4 முதல் 5 அடி வரை வந்து நீளம் உள்ளவையாம். மேலும் இவை வந்து 29 முதல் 40 கிலோ வரை வந்து எடை உள்ளதாகவும் இருக்கிறதா. மற்ற ஓநாய்களை போலவே வந்து பாலினங்களுக்கு இடையில் வந்து அளவு வேறுபாடு இருக்கிறதா. ஆணினம் வந்து பெண்களை விட பெரியவையும் அவற்றின் நிறம் சிவப்பு, பழுப்பு, சாம்பல், பழுப்பு, வெள்ளை மற்றது வந்து முற்றிலும் வந்து வெள்ளை போன்ற நிறங்களில் வந்து காணப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.